அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆபத்தில் உதவாத பிள்ளை, அரும்பசி தீர்க்காத அன்னம், பாவத்தை போக்காத தீர்த்தம், குருமொழி கேளாத சீடன், தரித்திரம் அறியாத பெண்டீர், இப்படி ஒரு பழமொழி சொல்லிருக்காங்க.
ஆ ஆ ஆ இவங்கெல்லாம் பூமியில் இருக்கிறது வேஸ்ட்டுன்றாங்க.
வேஸ்ட்டுன்றாங்க.
இப்படிப்பட்டவெல்லாம் உயிரோடு இங்கே வாழக்கூடாது, தகுதி இல்லாதவன். ஏன்னா ஒரு நல்ல குருவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லாதவன் அவன் மிருகம் மாதிரியில் வாழ்வான். வறுமையை நினைக்காத பொம்பளை அவள் குடும்பமாக பண்ணுவா? குடும்பமே பண்ண மாட்டா, அவள் கூத்தாடின்னுப்பா குடும்பத்தில், இல்லையா? நல்ல நோயை தீர்க்காத தீர்த்தம் அது. என்ன அது தீர்த்தம் அது இல்லை? ஒரு துன்பம் வரும்போது தாய் தகப்பன் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்களே உன்னை தாய் தகப்பன் தான். உன் கணவன் இல்லை, உன் மனைவி இல்லை, இல்லையா?
கண்டிப்பாக
மனைவி காலை பிடிச்சிக்கின்னே தெரியிறோம் நம்ம. ஆனால் கணவன் மனைவி இந்த உலகத்தில் நம்மளை அடையாளம் காட்டல, தாய் தகப்பன் தான் இந்த உலகத்தில் நமக்கு அடையாளம் காட்டினாங்க. அப்படிப்பட்ட தாய் தகப்பனை உதவி செய்யாத புள்ள இருந்தாருன்னா செத்தான்னா? அதனால் சொல்லிக்கிறாங்க. சொல்,
நன்றிங்க.
உனக்கு அம்மா அப்பா இல்லையா?
இறந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டியா?
நானும் இல்லை, அவங்களா கிளம்பிட்டாங்க.
இல்லை, நீ அனுப்பா, நீ பிறந்த ராசி தான் அவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்கிறாங்க.
ஐயா
இல்லைன்னா உன் பொண்டாட்டி வந்த ராசி போய் சேர்ந்துருப்பாங்க.
ஐயா அவன் வரத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க.
அதனால தான் நீ போய் பார்த்த எங்கேயோ தள்ளின்னு வந்துட்டுக்கிற. சொல்லு.
ஐயா, இந்த சித்தர்கள்ன்றவங்க பல கோடி பேர் இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
இந்த 18 சித்தர்கள்ன்றது மட்டும் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க
யார் பல கோடி இருக்கிறாங்கன்னு பார்த்தாங்க?
ஐயா. அதாவது பேர்
பல கோடி சித்தர்கள் பாடல் இருக்குதா?
இல்லை, பாடல்கள் இல்லை ஐயா.
பின்ன இல்லைன்னா சித்தர் இருந்தாங்கன்னு எப்படி சொல்கிற?
ஐயா நாம் இப்போ ஒரு
இப்போ நீ இருந்ததுக்கு என்ன அடையாளங்க இந்த வண்ணார்பேட்டையில்?
இப்போ இல்லை, இப்போ வரைக்கும் இல்லையா ஏரியாக்குள்ள.
எப்பவுமே இருக்க போகிறது இல்லை, எப்பவுமே இருக்காது.
ஆ
ஏன்னா கொடுக்கணும்னு எண்ணமே உனக்கு கிடையாது, அதனால எப்பவுமே இருக்காது.
சரி, இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
இப்போ நான் இருந்ததுக்கு அடையாளம் இருக்குது இல்லை? ஒரு பிடி சோறு இல்லாத செத்தவன் நான், பசியில் வதஞ்சவன் நான்.
ம்,
அதனால தான் இங்கே வரவங்களை முதல்ல சொல்கிறது, பேசலாம், பேச வேணாம், போய் சாப்பிட்டு வந்து உட்கார பேசலாம் அப்படின்னு. ஏன்னா பசியினுடைய கொடுமை இருக்குதே, அதை முழுக்க அனுபவிச்சுவேன் நான். அந்த பசிக்கு கொஞ்சம் ஒரு சொம்பு கூழை கொடுத்தாங்கன்னா படுக்கை இடம் இல்லாத அவஸ்தைப்பட்டவன் நான். இன்றைக்கி எத்தனாயிரம் பேர் இங்கே படுக்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ நான் போனால் கூட அடையாளம் இருக்கும்ல.
இருக்கு, கண்டிப்பாக.
மனிதன்ற வந்து போனதுக்கு அடையாளம் வைக்கணும், வைக்கலைன்னா அது மிருகம். அது
இது எல்லோருக்கும் வேணாம் வரேன்.
எல்லாருக்கும் தான், உனக்கு எனக்கு நான் சட்டமாக இதை நல்லதை யார் ஒன்றா செய்யலாம், கெட்டதை தான் யாரும் செய்யக்கூடாது. சொல்லு.
அதாவது வாழுங்காலத்தில் ஏதோ ஒரு பதிவு இங்கே இந்த உலகத்தில் வச்சுட்டு போகணும்.
பண்ணணும் பண்ணணும். அவன்தான் மனுஷன். உலகத்தில் பிழைக்கிறத பார்க்கணும், வாதம் பண்ணுறதை பார்க்கக்கூடாது.
இல்லை
மற்றவங்க வாதம் பண்ணுறான்னா புத்திசாலியாக இருந்தான்னா அவன் போயிடுவான். அவன் மந்திரவாதி எனக்கு இது தெரியும் அது தெரியும்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாதவன்னு அர்த்தம். நீ என்ன இந்த கதை சொல்கிற, 4 பேர் சேர்ந்து சுடுகாட்டுக்கு போனாங்கன்ற. ஜிஹெச்சில் ஒரு கதை சொன்னேன் தெரியுமா நான்?
ஆமாம், இந்த டாக்டர்ஸ்
டாக்டர்ஸுங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, ராத்திரி 12 மணிக்கு சாவுகடங்குக்கு போய் வருவியான்ட்டு. அதில் ஒருத்தன் சொல்கிறான் நான் போவேன்றான். சரி நீ போய் வந்தேன்னு என்ன அடையாளம் இருக்குது? ஒவ்வொரு பொந்தனுடைய வாயிலும் சாக்லேட் வச்சுன்னு வான்றான். சரி வச்சுன்னு வரேன்னு வச்சுன்னு வந்துட்டான். ஒரு பொண்ணை எந்த இன்னொன்று கொடு வந்து எப்படி இருக்கும்?
அதிர்ச்சியாகும்.
இவ்வளோ தைரியமாக போய் சாவு கடங்கில் நைட்டு 12 மணிக்கு எல்லா சாவு கடங்குக்கும் போயிட்டு போனதுக்கு அடையாளத்துக்கு சாக்லேட்டும் வச்சுன்னு வரான். எவ்வளோ தைரியசாலி அவன்.
உண்மை
ஆனால் ஒரு பொண்ணே இந்த இன்னொன்று கொடுன்னு உடனே உனக்கு பயம் வந்து ஜுரம் வந்துடுச்சு. மறுநாள் செத்து போயிட்டான். மறுநாள் செத்து போயிட்டான்.
இறந்துட்டான்.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பேசினான் பாரு, இதுலேயே ஒருத்தன் பொந்து கூட போய் பத்துங்கிறான் முன்னாடியே, இவன் போகிறதுக்கு முன்னாடியே அவன் தான் ஏந்து இன்னொரு சாக்லேட்டு கொடுன்னு கேட்டது.
ஆமாங்க. ஆனால் இவன் இறந்த ஆத்மா தான் கேட்குது அப்படின்னு பயந்துட்டான்.
ஆமாம், இப்படி இதெல்லாம் தேவையற்ற வாதங்கள். இது
இல்லையா அந்த இடத்துல நான் எனக்கு சந்தேகிறேன்னா, அந்த போனது விதண்டாவாதம் பண்ணது அது இல்லையா, இது சம்மந்தம் இல்லாமல் எரிஞ்சிக்கிட்டு இருந்த பிணத்தில் கை
அந்த அந்த பணத்தை இழுத்தா என்ன, அதை பொச்சா என்ன, தூக்கி போட்டா என்ன, எந்த பாவங்க அதில் உயிராக்குது பாவம் இருக்குதுங்க.
இல்லை
எந்த உயிர் இருக்குதோ அதுதான் நினைக்க போகுது பாவ புண்ணியம். இப்போ என்னை வந்து அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, இப்போ என் உடல் சொல்லுமா என்னை அடிச்சிட்டு போகிறடா நீ உருப்பட மாட்டேறான்னு சொல்லுமா?
சொல்லாது.
சொல்லாது. ஆனால் எனக்கு உயிர் இருக்கிறதால நான் சொல்லுவேன், நீ போகிறதுல வழங்க மாட்ட, நீ போகிறதுல பாதியிலே ட்ரெயினில் மாட்டிப்ப, பஸ்ஸில் மாட்டிப்படான்னுட்டு. அப்போது எனக்குள்ளே இருந்து பேசுறது உயிர், என் உடல் பேசாது. உயிரை வச்சு வாய் பேசுது. அது மாதிரி இது இழுத்தா பாவம், அது இழுத்தா பாவம், நீ நடந்த எத்தனை சாவை போச்ச அதெல்லாம் பாவம் இல்லையா? இதுதானே பாவம். அதனால் பாவ புண்ணியத்தை பற்றி பேசி என்ன பண்ண போற, நல்லது கெட்டதை பற்றி பேசி நல்லதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
கண்டிப்பாக சித்தர்களில் எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த 18 பேருன்னு சொல்கிறது கொள்றது ஐயா அது சொன்னீங்க. இந்த அதுக்குள்ள காகபுஜண்டர் என்றவரை மிகச்சிறப்பாக சொல்கிறதுக்கு காரணம் இல்லையா?
சரி, எல்லாரும் அகஸ்தியரை விடவா காகபுஜண்டர் உயர்ந்தவர், அகஸ்தியரை விடவாப்பா உயர்ந்தவர், திருமூலரை விடவா உயர்ந்தவர். அதனால் சித்தர்களில் போயிட்டு வாதம் இவர் தாழ்ந்தவர் அவர் உயர்ந்தவரெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லையா இல்லை இல்லை, அதாவது தாழ்ந்தவர்
எல்லா மகான்களும் உயர்ந்தவங்க, எல்லாரும் இறைவனை பார்த்தவங்க. அதனால் எல்லா மகான்களும் உயர்ந்தவங்க, அவங்களுக்கு கூட வேறுபாடு இல்லை. அவர் காகப்ப சொல்லுவார், சிவபெருமான்கிட்ட போய் என்னை பற்றி கலக்க மாட்டுறாங்கடான்றாரு.
பச்சையா புள்ள அந்த காகப்ப சொல்கிறது செவி வழியாக தானே கேட்பீங்க.
இல்லை புள்ள, இது செவி வழி கேள்வியா
ஏன்னா செவி வழியாக கேட்டால் பேசிக்கினே போயிடலாம். படிக்கணும், நான் உட்காந்துக்கின்னு படிக்கணும், கஷ்டமாக இருக்குது.
கிடைக்கலையா? அந்த மாதிரி கிடைக்குது.
கிடைக்கல, இல்லை கிடைக்குது, தேடலை.
தேடலை. உண்மை உண்மை உண்மை
என்கிட்ட ஒருத்தன் வந்தான், எல்லா சித்தரும் மறைச்சிட்டு போயிட்டாங்கன்னா. எப்படா என்னடா படிச்ச, எவ்வளோ புக்குடா வச்சுக்கிறேன்னு வீட்டில்? ஒன்றும் இல்லை, பேப்பரை ஓசியில் படிக்கிறான், அப்புறம் புக்கு எங்கேருந்து வாங்கி படிக்கிறது இவன்?
உண்மை
அதனால் சும்மானா வாய்க்கு வந்து வேணும்னு சொல்லி கொலையிருக்கின்னு போவானுங்க. காகப்பு சுண்டர் உயர்ந்தவரா அகஸ்தி, எல்லா மகான்களும் உயர்ந்தவங்க தான், யாரும் தாழ்ந்தவங்க கிடையாது. இந்த சராசரி தாழ்ந்த மனுஷங்கிறானே இவன் தான் பேசிப்பான், அவர் உயர்ந்தவர் இவர் உயர்ந்தவருன்ட்டு. அவங்களுக்குள்ள உயர்வு தாழ்வே கிடையாது, எல்லாம் ஒன்று தான். எல்லாரும் இறைவனுடைய பிள்ளைகள் தான், இறைவனால் படைக்கப்பட்டவங்க தான், இறைவனுடைய சக்தியை பெற்றவங்க அவங்க. நம்மளுக்கு அது கிடைக்கல, அதனால் நம்ம செத்து போகிறோம், அவங்க சாவறதில்லை, இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ காகப்ப சுண்டர் பேரை சொல்லி நிறைய இடத்துல உபதேசமே கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. நான் கூட அகஸ்தியர் சீடன் ஆகலான்னு பார்த்தா மனசு வர மாட்டேங்குது எனக்கு.
உண்மை
ஆமாப்பா, அகஸ்தியர் தான் எனக்கு உபதேசம் கொடுத்தாருன்னு சொல்லலாம் இல்லையா?
சொல்லலாம்.
ஆனால் மனசு வரலையா அப்படி புழுவுறதுக்கு. இப்போ நிறைய பேர் அதான் பண்ணிங்கிறாங்க. அதனால் நமக்கு அதெல்லாம் ஒத்து வராது.
சரி, இப்போ நமக்கு எல்லாரும் ஒரு ஆசையோடு தான் இங்கே உலாவிட்டு இருக்கோம். எந்த ஆசை? புத்தர் சொன்னார், புத்தரே, துன்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் எதுப்பா? நம்ம மனசில் இருக்கிற ஆசை தான். அப்போ இறைவன் அடையிறது ஆசையாகுமா அப்படின்னா அதுவும் ஒரு ஆசை மாதிரி தான். ஆனால் அந்த ஆசைக்கு உரம் வேணும். நம்ம டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், பணக்காரன் ஆகணும், எல்லாம் ஆசை இருக்கும். ஆனால் அந்த ஆசையை அடையக்கூடியதுக்கான தெம்பு, திராணி, அந்த வல்லமை ஒன்று நமக்குள்ளே வேணும். அதுக்கு பேர் வைராகியம். அந்த வைராகியன்ற ஒரு கொம்பை ஊனி தான் இந்த பாதாளம். இது வந்து ஒரு புதக்குழி. இந்த உலகம் எதுக்காக தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், தப்பிச்சு தெரியாமல் கூட இறைவனை பாத்திரக்கூடாது, தப்பிச்சு தெரியாமல் நீ யாருன்றதை உணர்ந்துடக்கூடாதுன்னு தான் இந்த உலகன்ற ஒன்றை இறைவன் ரொம்ப அழகாக சிருஷ்டித்து நம்மகிட்ட கொடுத்துருக்குறான். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு மழக்கம் வரும். அடி வாங்குறோம், ஓன்னு அழுகுறோம், யாருக்கும் வராத துன்பம்லாம் எனக்கு வந்துச்சேன்னு கலங்குறோம். ஆனால் கலங்கின்னு அப்படியே இருக்கிறோமான்னா அப்படியே இல்லை. திரும்ப 2 நாளில் தொடச்சி போட்டு என்ன பண்ணுறோம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறோம். அப்போது இந்த உலகம் நம்மளை ஒரு புஷ் பண்ணிக்கினே இருக்குது. ஆசை காட்டி ஆசை காட்டி ஒரு நாய்க்கு ஒரு புறை கொடுத்தா எப்படி வாலாட்டிக்கினே பின்னாடியே ஓடுமோ அந்த மாதிரி இந்த உலகம் நமக்கு ஆசையை கொடுத்து ஆசையை தூண்டி விட்டு எதையோ ஒன்று நோக்கி ஓட விடுது. அந்த ஏதோ ஒன்று ஏதாவது ஒரு வகையில் நம்மளை காப்பாற்ற போதான்னு கடைசி வரைக்கும் நம்மளை தெரியாமலும் பார்த்துக்குது. அப்போ இது நாள் வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை போதும்னு நினைக்காம இப்போ எல்லாருக்கும் ஒரு யோசனை வந்துக்குதுல்ல. ஒரு 50 வயசை கடந்து இங்கே வந்திருக்கிறோம், ஒரு 40 வயசை கடந்து இங்கே வந்திருக்கிறோம்.
இவ்வளோ நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கைலாம் சரியான வாழ்க்கைன்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்குறோம். ஆனால் இப்போ எங்கேயோ ஒன்று ஒரு பொறி தட்டுது, இல்லைப்பா இது வாழ்க்கையே இல்லை, வேற ஏதோ ஒன்று இருக்குதுப்பா, அந்த வாழ்க்கை என்னான்னு தெரிஞ்சிட்டா, ஒருவேளை நான் அதை உணர்ந்துட்டா, இது என்ன வேற ஒரு டைமென்ஷனை இந்த உலகத்தை காட்டி கொடுக்கும், வேற ஒரு பரிமாணத்துக்கு நம்மளை கொண்டு போகணும்னு ஏதோ ஒன்று தூண்டு விட்டுதுல்ல. அந்த ஏதோ ஒன்று என்ன சாமி? இது நாள் வரைக்கும் அந்த நெருப்பு நம்ம இதில் பத்தவே இல்லை. இன்னைக்கு ஒரு பொறி நம்ம மனசுல உருவாயிருக்குது, வேற ஏதோ ஒன்று இருக்குதுப்பா, இது இல்லைப்பா, இது இல்லை, எல்லாரும் சாகுறோம், அந்த மாதிரி நான் சாகக்கூடாது, எல்லாரும் வாழற வாழ்க்கை நான் வாழக்கூடாது, வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்னு ஒரு தேடல் வந்தது இல்லையா? அந்த தேடலுக்கு காரணம் என்னன்னா, இப்போதான் இறைவனோட பார்வை நம்ம மேலே விழுந்திருக்கு. அவனுடைய பார்வை விழாம இப்படி ஒரு நினைப்பு நமக்கு வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆசையை தூண்டுறதுக்கு தான் இந்த உலகம் படைச்சிருக்குது, இறைவனை காட்டவே காட்டாதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறோம். ஏன்னா மகான்கள் இறைவனை அடைஞ்சதே சாதாரணமாக அடையவே இல்லை. மாணிக்க வாசகரை குழி தோண்டி வைகை ஆற்றிலே போச்சுட்டாங்க. எவ்வளோ பெரிய மகான். திருவாசகன்ற ஒன்று உருவாக்குறாரு. யாரை எழுத வைக்கிறாரு? இறைவனே. அப்பா நீ சொல்லுப்பா நான் எழுதுறேன்னு இறைவன் எழுதுறான், இவர் உக்கான்னு சொல்லுது. அப்ப இவர் யாரு? இறைவனுக்கே குருவா இருந்தவர் தான் மாணிக்க வாசகர். அப்படி இறைவனுக்கே குருவா இருந்த மாணிக்க வாசகரோட வாழ்வை கொஞ்சம் திருப்பி பார்த்தோம்னா அவர் வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகளை தாண்டி வந்திருக்காரு. என்ன சாமி, கொஞ்சம் நஞ்சமே இல்லை. அப்போ நம்மளை போல சாதாரண மனுஷன் எவ்வளோ தாண்ட வேண்டியதெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் சக்தி எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தான் யோகம் வேணும். சரி, வெறும் யோகம் மட்டும் போதுமா? ஒரு பாடம் கற்றுக்கணும், அதுவே நம்மளை ஊர் போய் சேர்த்துருமான்னா அது ஊர் போய் சேர்க்காது. பாடத்தை யார் கொடுத்தாங்களோ அவங்களோட அந்த இறையாற்றலை நமக்குள்ளே வரணும்னா சதா இவர் தான் என்னோட குரு, இவர் இல்லைன்னா இந்த பாடம் என்னை கரை சேர்க்காது அப்படின்ற அந்த உண்மையை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பம் பேர் சொல்லாத புள்ளையும் குரு பேர் சொல்லாத சீடனும் இந்த உலகத்தில் உருப்படவே முடியாது. சரிங்களா? அப்போ எல்லாரும் வேஷம் போடுறாங்க. ஏன்னா எல்லாரும் தாடி முளைக்கும், ஆட்டு கூட தாடி முளைக்குது. அதனால அது மகான் ஆகிட முடியுமா? ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் சொல்றது, ஒருத்தரோட பேச்சும் ஒருத்தரோட செயலும் யாருன்றதை காட்டி கொடுத்துரும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.